சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு பிறகு வலையொலி சகோதரர்களுக்கு வழங்கிய ஒரு கருத்தொன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் ஒரு மாணவி ஒருத்தி தன்னுடைய பாடசாலையில் அதிபர் ஆசிரியர்கள் தனக்கான உரிமை மீறல் சம்பந்தமாக எழுப்பிய சர்ச்சையான பிரச்சனை இப்பொழுது பெரிய ஒரு பேசுபொருளாகவும் இருக்கிறது. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கொமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா மகா வித்தியாலயத்தில் கடந்த 19ஆம் திகதி நடந்த விருது வழங்குகின்ற விழாவில் மாணவி ஒருவர் வந்து தனக்கு விருது மறுக்கப்பட்டமை குறித்து மேடையில் வந்து பகிரங்கமாக ஒரு அறிவித்தலை விடுத்தது மட்டுமில்லாமல் பெரும் அதிர்வலைகளையும் வந்து குறிப்பிட்ட மாணவி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சு அது மட்டுமில்லாமல் சம்பந்தப்பட்ட அதிபருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சர்ச்சையினுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மாதம் 19ஆம் தேதி கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற வருடாந்த விருது வழங்குகின்ற விழாவில் சனித்மா இஸ்னாலி என்கின்ற வீராங்கனை மேடைக்கு வந்து தான் வந்து விளையாட்டுத் துறையில் வந்து பல சாதனைகள் செய்திருந்த பொழுதிலும் இறுதி ஒத்திகை வந்து தன்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற காரணத்தை கூறி தனக்கு வழங்கப்பட வேண்டிய விருது தனக்கு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மாணவி தெரிவிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு முன்பதாக எங்களுடைய தமிழ் பிரதேசங்களில் கூட ஆசிரியரினுடைய பிள்ளையாக இருக்கலாம், அல்ல ஒரு பணக்காரன் வீட்டு பிள்ளையாக இருக்கலாம், அல்ல அந்த பகுதி கிராம சேவனுடைய பிள்ளையாக இருக்கலாம், அல்லது அந்த பாடசாலையின் அதிபருடைய பிள்ளையாக இருக்கலாம், அல்லது அந்த பாடசாலை அதிபருடைய தமையன் தங்கையின் அக்கா தம்பியினுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். இது காலங்காலமாக இந்த விஷயம் தொடர்ச்சியாக பாடசாலை நிர்வாகங்களினால் கீழ்த்தட்ட மாணவர்கள் அல்லது நடுத்தர வர்க்க மாணவர்கள் அல்லது வந்து குறிப்பிட்ட பாடசாலையினுடைய நிர்வாகத்தோடு தொடர்புடைய அதிபர் ஆசிரியருடைய மாணவர்கள் தவிந்தவர்களுக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறுவது வந்து வழமையாக இருக்கிறது. குறிப்பாக வந்து ஒரு மாணவன் ஒருவர் நல்ல வடிவாக விளையாடி கொண்டு போகிறார் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு பின்னால் வருபவர் வந்து ஒரு அதிபரனுடைய பிள்ளையாகவோ அல்லது அதிபருடைய உறவுக்காரருடைய பிள்ளையாகவோ அல்லது வந்து ஒரு ஆசிரியருடைய பிள்ளையாகவோ அல்லது வந்து பாடசாலையினுடைய ஏதாவது ஒரு சங்கங்கள் உறுப்பினரோட பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது அந்த மாணவனை முன்னுக்கு கொண்டு வந்து உண்மையாக விளையாடுகின்ற மாணவனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு தள்ளுகின்ற விஷயங்கள் இது ஆண்டாண்டு காலமாக நடக்கிறது. இது சம்பந்தமாக கதைச்சா பாடசாலையில் அந்த நோட் வந்து அதாவது பிள்ளையை பற்றி தவறாக எழுதி தருவார்கள். அதனால் நிறைய பேர் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக கதைப்பதில்லை. சரி, என்னவா நடந்துட்டு போட்டும், என்னுடைய பிள்ளை படித்தா காணும் அப்படின்னு சொல்லி நிறைய காலமாக இருந்து வருகின்ற ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற இந்த சந்ததி வந்து இப்போ பாடசாலை அதிபர்களுக்கு எதிராக வலிக்கிட்டு இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து தனக்கு மறுக்கப்பட்ட அநியாயத்தை தட்டி கேட்கின்ற வகையில் பகிரங்கமாக தனக்கான இந்த உரிமை அல்லது தனக்கு வழங்கப்பட வேண்டிய விருது வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் இது தொடர்பான காணொளிகள் வந்து சமூக ஊடகங்கள் எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சமூக ஊடகங்களை இந்த காணொளிகளை வேகமாக பரவியதை அடுத்து பாடசாலை நிர்வாகத்தின் மீது கல்வி அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்குவாரி கால் பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட விமர்சன கருத்துக்களும் வந்து உருவாகி இருக்கின்றன. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட மாணவி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மாணவியை உதறிவிட்டு அந்த மைக்கை, அதாவது ஒளிவாங்கியை நிறுத்துகின்ற விஷயங்கள் கூட காணக்கூடியதாக இருந்தது. இப்போ வந்து கல்வி அமைச்சு என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், இந்த பக்கத்தில் மாணவர் பக்கத்தில் பிரச்சனையா, ஆசிரியர் பக்கத்தில் பிரச்சனையா, பாடசாலையர் பக்கத்தில் வந்து பிரச்சனையா அப்படி என்று சொல்லி ஆதாரம் தேடுவது மட்டும் இல்லாமல் விசேட கவனமும் செலுத்தியுள்ளது. பாடசாலை அதிபரிடம் கோரப்பட்டுள்ள அறிக்கை கிடைத்தவுடன் அதனை உரிய ஆய்வு செய்து மாணவர்களின் நலன் கருதி அடுத்த கட்ட சட்டப்பூர்வ மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறது கல்வி அமைச்சு. இதே நேரத்தில் அந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கம் ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் பழைய மாணவர் சங்கமாகிய நாங்கள் சொல்வது என்னன்னு சொன்னால், சம்பந்தப்பட்ட இரு மாணவிகளும் பாடசாலைக்கு பெருமை சேர்த்தவர்கள். இந்த விவகாரம் தொடர்பான பக்கசார்பற்ற வெளிப்படையான விசாரணைகளை நடத்தப்பட வேண்டும். விளையாட்டுத்துறை நிபுணர்களை கொண்ட குழு ஒன்றின் மூலம் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். விசாரணைகள் முடியும் வரும் வரை அல்லது வந்து பாடசாலையுடைய கௌரவத்துக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் வந்து பொதுமக்கள் யாருமே வந்து கருத்துக்களை வந்து பகிர வேண்டாம் அப்படின்ற விஷயம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச வகையில் இது வந்து பாடசாலை நிர்வாகம் முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் அந்த மாணவனுடைய எதிர்காலம் கேள்விக்குறி. இது கல்வி அமைச்சு இதனை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமா, அந்த மாணவியினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்குமா என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நாளைக்கு அந்த மாணவியினுடைய ரிசல்ட் சீட், அதாவது வந்து அது எத்தனாம் வகுப்பு பிள்ளையோ அந்த ரிசல்ட் சீட்டுகளில் வந்து இந்த மாணவியினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கைகள் அல்லது அந்த மாணவியை பெரிய தவறாக எங்கேயாவது இடத்துல மார்க் பண்ணி விட்டால் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் கேள்விக்குறி. நிறைய இது எங்களுடைய பழைய காலங்களில் எங்கேயாவது ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரிடம் எதிர்த்து கேள்வி கேட்டாலோ அதிபரிடம் எதிர்த்து கேள்வி கேட்டாலோ உடனடியாக நடக்கின்ற நடவடிக்கை இவ்வாறு தான் அமைகிறது. அந்த வகையில் இந்த மாணவிக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி அமைய போகிறது. துணிஞ்சு ஒரு பாடசாலை நிர்வாகத்துக்கு எதிராக தன்னுடைய கல்வி கல்வி தன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு மாணவ செல்வத்துக்கு இப்படி ஒன்று நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துணிஞ்சு வந்த அந்த மாணவிக்கு வந்து உண்மையில சமூக ஊடகங்கள்ல அவ்வளவு பாராட்டுக்கள் கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ வெளிநாடுகள்லையும் இதே பிரச்சனை தான். வெளிநாடுகளில் இருக்கின்ற பிள்ளைகளை கூட எங்களுடைய பிள்ளைகள் பாடசாலைகளில் வந்து ஏதாவது போய் கேட்கின்ற பட்சத்தில் வந்து இங்கேயும் அதே சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டு தான் இருக்கின்றன. இலைமறை காயாக சம்பவங்கள் மறைக்கப்பட்டு கொண்டு நகர்ந்தாலும் அநேகமான இடங்களில் வந்து எங்களுடைய பிள்ளைகள், அதாவது இலங்கை தமிழர்கள் அல்லது இலங்கையை சேர்ந்த எங்களுடைய இன பிள்ளைகள் வந்து ஒரு கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது அப்படி என்று சொல்றது பயங்கர ஒரு போராட்டத்துக்கு மத்தியில தான் அவர்களும் பயணிக்கிறார்கள். இது இலங்கையில மட்டுமில்லை, உலகம் பூரா நடக்கின்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. பார்க்கலாம் இது சம்பந்தமாக இந்த மாணவிக்கு என்ன தீர்வு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தையிட்டி விகாரையில் இடம்பெற்ற அசம்பாவிதங்களை பார்க்க சென்ற வேளையில அங்கு நின்ற வலையொலி சகோதரர்கள் கேட்ட கேள்விக்கு தன்னாலான கருத்துக்களை தன்னுடைய பக்க கருத்துக்களை கேள்விகளுக்கு பதிலாக சொல்லியிருந்தார். இதில் வந்து அவர் மீது குற்றம் சுமத்தப்படுகின்ற வகையில் உடனடியாகவே வந்து சில சில ஊடகங்கள் கதைகளை வேற மாதிரி மாற்றி பிரச்சனையை உண்டு பண்ணிவிட்டது. விகாரியை இடிப்பதற்கு முன்னர் வந்து ஆலயத்தை உடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா எம்பி பகிர் கருத்து அப்படின்ற ஒரு வகையில் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரியை இடிப்பதற்கு முன்னர் நல்லூர் ஆலயத்தையும் ஆலய கத்தோலிக்க தேவாலயத்தையும் உடைக்க வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார் அப்படின்ற ஒரு தலையங்கம். தையிட்டி போராட்டம் தொடர்பில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அர்ச்சுனா வந்து தேவையில்லாத கருத்தை சொல்லிவிட்டார். இப்படி நிறைய விஷயங்களை வந்து ஊடகங்களில் பகிரப்படுகின்ற ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த வீடியோ இந்த முடிவில் எங்களுடைய அல்லது வந்து இந்த சமூக ஊடக பரப்பில் வந்து அரசியல் சம்பந்தமாக ஓரளவுக்கு இது இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது, இதனுடைய உண்மைத்தன்மைகள் என்ன, ஆண்டாண்டு காலமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள் நீங்கள் யாராவது பார்க்காவிட்டால் இது எங்களுடைய சமூக ஊடக நபர் ஒருவர் பகிர்ந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இறுதியாக பகிர்ந்து விடுறேன். அதை வந்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த விஷயம் வந்து புரியும். அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன இதே விஷயத்தை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு சட்டத்தரணி அவர்கள் வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் இதே கருத்தை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற கருத்தை தெரிவித்திருந்தார் அப்படி என்று சொல்லி அந்த நபர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அந்த விஷயம் போக இன்னொரு விஷயத்தை முதல்ல அவர் பகிர்ந்திருந்தார். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன அதே விடயத்தை எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற நீண்ட காலமாக சிறுவர்களை பராமரிக்கின்ற நிறுவனத்தில் ஒன்றினுடைய தலைமையாளராக இருக்கின்ற மிகவும் இலங்கையில் வடபகுதியில் போற்றப்படுகின்ற நபரும் வந்து இதே கருத்தை முன்வைச்சார் அப்படின்ற விஷயம் வந்து அந்த அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன கருத்தை வாபஸ் பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை ஒரு காலத்தில் தூண்டிவிட்ட நபர் என சொல்கின்ற அந்த நபர் ஊடகங்களிடம் சென்று ஊடகத்தில் வந்து அறிக்கையை விட்டிருந்தார். அதே மாதிரி வார்த்தை பிரயோகங்களை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை கேட்டது போல அவரும் வந்து இந்த பொது வழியில வந்து தன்னுடைய கருத்துக்களை சொன்னது மட்டுமில்லாமல் இந்த வார்த்தை பிரயோகத்தை வந்து வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை பொறுத்தவரையில் நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒன்று அரசாங்கத்தினுடைய பென்ஷன் வருமானம் பெறுதல், அவருடைய பிள்ளைகள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் போல வடக்கு உடனடியாக வந்து ஊடக மையத்துக்கு காசை கட்டிட்டு ஊடக மையத்தில் வந்து அறிக்கை விடுகிறார் அப்படின்றதன் பட்சத்தில் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு காசுல இருக்கிறார். அதனால தான் அவர் உடனடியாகவே ஊடகத்திடம் வந்து ஊடக மையத்திடம் வந்து அறிக்கைகளை வெளியிடுறார். உண்மையில இந்த விஷயம் வந்து பார்க்கின்ற பொழுது மிக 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 வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை ஆராயாமலோ அல்லது அது சம்பந்தமான அனுபவம் இல்லாமலோ அந்த கருத்தை சொல்லியிருக்க மாட்டார். அது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு கருத்தை சொல்கிறார் அப்படி என்று சொன்னால் அதனுடைய பொறுப்பு துறப்பு அவரை பொறுத்தது. அவர் வந்து அந்த கருத்தை சொல்லியிருந்தால் அது சரியா பிள்ளையா அப்படின்றது வந்து அவர் நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவர் ஆராய்ச்சி தான் அந்த கருத்தை சொல்லியிருப்பார். இதில் இன்னும் என்ன ஒரு கவலைக்குரிய விஷயம் என்று சொன்னால், இணையங்களில் வந்து அதே மாதிரி இந்த ஃபேஸ்புக் அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களில் வர்றவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த விஷயம் இருந்தது அப்படி என்று சொல்லி இந்த ஊடக மையத்தில் அறிக்கை விட்டவர் அவருடைய வயதை ஒத்த நபர் கனடாவில் இருந்து சொல்கிறார் சிவசம்புவன்னா சொல்றார், இல்லை இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றது, டாக்டர் சொன்னதில் வந்து மாற்று கருத்து இல்லை அப்படி சொல்கிற பொழுது அவருடைய வயதை ஒத்த இந்த நபருக்கு இந்த விஷயம் தெரியாம போறது என்ன நடந்தது அப்படின்னு தெரியாது. இதுல நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக அவர் பக்க நியாயத்தை எடுத்து சொல்கிறேனே ஒழிய அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறோம் அப்படின்றது அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து வரலாறு அப்படின்ற பொழுது ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இப்போ வந்து அந்த விஷயங்கள் இல்லாமல் போயிருக்கலாம், இதுக்கு பின்னாடி வேற வேற பிரச்சனைகள் வரலாம், அது வேற பக்கம். ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை ஒருவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவால் துரோகி அப்படின்னு சொல்லி கழிக்கப்பட்டவர் தன்னுடைய அந்த துரோக பட்டத்தை மூடி மறைப்பதற்காக இன்னொரு இடத்துல வந்து ஒரு இடத்தை தனக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது சரி என்றார். இப்போ வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது பிழை என்றார். நான் நினைக்கிறேன் அவர் அடுத்த ஜனாதிபதி எலெக்ஷனில் ஜனாதிபதியாக போட்டியிடுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அவர் போராடி கொண்டிருக்கிறார் போல. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு விஷயம் வந்து எனக்கு உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. எதை எடுத்தாலுமே உடனடியாக அந்த எவராக இருந்தாலும் உடனடியாக அடிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை தான் போட்டு தாக்குறார்கள். அது எதுக்காக விளக்கல. அது ஊடகங்களாக இருந்தாலும் சரி, தனிநபர் தாக்குதலாக இருந்தாலும் சரி, சமூக ஊடகங்களுடைய தாக்குதலாக இருந்தாலும் சரி, அவ்வளவுக்கு அவ்வளவு தாக்குதல்கள் ராமநாதன் அர்ச்சுனா மீது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல அந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டம் இடம்பெற்றதுக்கு வந்து பலரும் வந்து ஆதரவு கருத்தும் எதிர்கருத்தும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதில் பல்கலைக்கழக மாணவர்கள் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து போலீசார் அவர்களை கைது செய்து உள்ளே போடுவார்கள் சொன்னால் அவர்களுடைய படிப்பு வீணாகப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து பலர் வந்து சுட்டி காட்டுகிறார்கள். இந்த விஷயம் இப்பொழுது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ முடிவில் அண்ணா சிவசம்பு அண்ணா இந்த நல்லூர் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா சொன்ன கருத்துக்கள் சம்பந்தமான வீடியோ இணைச்சு விடுறேன், பாருங்க. உங்களுடைய முடிவை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.
என்கிற சட்டத்தரணி சொல்லி ஐபிசி வெளியிட்டு பெரிய பிரச்சனைகள் வந்து சர்ச்சைகள் எல்லாம் கிளப்பினது. சரிதானே? சஜந்தன் கேசவன் என்கின்ற சட்டத்தரணி சொல்லியிருக்கார் 3 வருஷத்துக்கு முந்தி, நல்லூர் ஆலயத்தின் இனவாதம் மதவாதத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இடமில்லை, நல்லூர் ஆலயம் அமைந்திருப்பது இஸ்லாமிய பாபாவினுடைய சமாதிக்கு பக்கத்தில், இப்போவும் அந்த சமாதிக்கு அவர்கள் விளக்கு வைக்கிறார்கள் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். 3 வருஷத்துக்கு முந்தி. ஏன் கணக்க வேணாம், 6-7 வருஷத்துக்கு முந்தி அற திருமுருகன் செஞ்சொட் புலவரோ செஞ்சொட் கீரன் அற திருமுருகன் சொல்லியிருக்கிறார். இஸ்லாமியர்களுடைய மத வழிபாட்டு தலத்துக்கு அருகில் தான் அமைந்திருக்கிறது. உண்மையான நல்லூர் முருகன் ஆலயம் முத்திரை சந்தை கல்வி திணைக்களத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற கத்தோலிக்க தேவாலயத்தில். ஆனால் கத்தோலிக்க தேவாலயம் தெளிவாக அது சொல்கிறது, கத்தோலிக்கம் ஆரம்பிக்க முன் இந்த மண்ணில் என்ன இருந்தது, என்ன அடையாளம் இருந்தது, என்ன சிறப்பு இருந்தது என்பதை நாங்கள் மறுக்கவோ அழிக்கவோ விரும்பவில்லை. அந்த நல்லூர் முருகன் ஆலயத்தின் மூலஸ்தான கல்லை அவர்கள் அழிக்காமல் அதற்கு மேலே மதில் கட்டியிருக்கிறார்கள். மூலஸ்தானத்தை காட்டுவதற்காக விட்டு வைத்திருக்கிறார்கள். வேல் இருந்தது, அவர்கள் காண்பிக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை தெளிவாக சொல்கிறது, 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த ஐரோப்பிய மதத்தை தான் நாங்கள் பின்பற்றுகிறோம், பேணுகிறோம், வணங்குகிறோம். ஆனால் இந்த பூமிக்கு சொந்தமாக முதலில் என்ன இருந்ததோ அதை நாங்கள் மறைக்கவில்லை. அங்கு அந்த மூதாதையர் தான் நாங்கள். அவர்கள் தெளிவாக வைத்திருக்கிறார்கள். பேராயர் தோமஸ் சவுந்தரநாயகம் காலத்திலே அது சொல்லப்பட்டது, போய் பார்க்கலாம். 2 தேவாலயம் இருக்குது, இஞ்சாலயம் அங்காலயம். அதில் முத்திரைச்சந்தை அந்த மூலையில் இருக்கிறது தான் அது. அவர்கள் சொல்லவில்லை. அதாவது வீதாசாரத்தில் கத்தோலிக்கர்கள் யாழ்ப்பாணத்திலே குறைவு. அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், யாழ்ப்பாணத்திலே வேதத்துக்கும் சைவத்துக்கும் ஏதாவது சண்டை இருக்கா? இல்லை. மிஷனரி சண்டை இருக்கா? இல்லையே. நல்லூருக்கு பக்கத்தில் ஒரு நான் நினைக்கிறேன் முத்திரைச்சந்தையை கிட்டி ஒரு ஒரு புதிய திருச்சபை ஒன்றின் கட்டடம் எழும்பி இருக்கிறது.
அடிப்படையில் ஒரு ஆலயத்தை அழித்து இன்னொரு ஆலயம் அமைந்திருந்தால் அந்த ஆலயத்தை உடைத்து மீண்டும் அந்த ஆலயத்தை கட்டுங்கள் என்கின்ற வளமையை யாழ்ப்பாணம் பேணுவதில்லை. இன்னொருவருடைய மத வழிபாட்டு தலம் என்றால் சரி கும்பிடுங்கோன்னு விட்டுட்டு போகிறோம். அப்படித்தான் திருக்கேஸ்வரத்திலே புத்தர் சிலை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த புத்தர் சிலை ஒன்றை வைத்து போலீசார் கும்பிட்டார்கள், இராணுவத்தார் கும்பிட்டார்கள். பிறகு அந்த இடத்துல இன்றைக்கு விகார கட்ட விட்டிருக்கிறது திருக்கேதீஸ்வரம். ஏனென்று கேட்டால் அது ஒரு வழிபாட்டு தலமாக அவர்கள் பேண விரும்புகிறார்கள், நாங்கள் அழிக்க விரும்பவில்லை. திருக்கேஸ்வரம் விட்டு கொடுத்துருக்கு. இதில் என்ன நடக்குது? இது பேரினவாதம் தான், மதவாதம் தான், சிங்கள பௌத்தம் தான். ஆனால் அதை அழி என்று நாங்கள் சொல்லவில்லை. நீங்கள் வந்து வணங்கண்டா வணங்குங்கோ. கதிர்காமத்தில் பள்ளிவாசலும் இருக்கிறது, பௌத்த விகாரையும் இருக்கிறது, முருகன் ஆலயமும் இருக்கிறது. கதிர்காமண்டா யாரு? முருகன் தான் எல்லாருக்கும் தெரியும். கதிரகமதையோ முருகன் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் பிரேமதாசா பக்கத்தில் இப்போ நல்லூர் ஆலயத்தின் கால் கழுவுறதுக்கு 5-6 பைப் போட்டிருக்கிறாங்க தெற்கு பக்கம். அந்த பக்கங்களிலே கடகத்திலே இஸ்லாமிய பெண்கள் அம்மாமார் வந்து கற்பூரம் விற்பார்கள். அவர்களிடம் யாழ் மாநகர சபை எதுவும் அறவிடுவதில்லை கட்டணம் விற்பனைக்கு. ஏனென்றால் அந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் நல்லூருக்கு கற்பூரம் விற்றிருக்கிறார்கள் அந்த காலத்தில். என்ன வர்த்தக நோக்கத்தில் வந்தவர்கள் இலங்கைக்கு யார்? இஸ்லாமியர்கள். அவர்கள் தான் கற்பூரம் வித்தார்கள். சாம்பிராணி, கற்பூரம், அத்தர் எல்லாம் வித்தார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது அவர்கள் பள்ளிவாசலில்.